Hey guys, night நம்ம தூங்கும்போது நினைக்கக்கூடிய விஷயம் காலையில கண்ணு முன்னாடி நடந்தா எப்படி இருக்கும்? ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. நீங்க தூங்கும்போது நான் பணக்காரனா ஆகணும்னு நினைச்சிட்டே தூங்குறீங்க. காலையில எழுந்து பார்த்தா உங்க பேங்க் அக்கவுண்ட்ல கோடி கணக்குல பணம் இருக்கு. எப்படி இருக்கும் அப்ப உங்களுக்கு? இதெல்லாம் கனவுல மட்டும்தான் நடக்கும், நிஜத்துல நடக்கிறதுக்கெல்லாம் சுத்தமா வாய்ப்பே இல்ல. தூங்குறதுக்கு முன்னாடி நினைச்சா அது கண்டிப்பா நடக்கும்னா எல்லாரும் அதை பண்ணுவாங்களே, அப்ப எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும்ல. இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லைன்னு நீங்க யோசிக்கிறீங்களா? நீங்க நம்பலனாலும் கூட இந்த பிரபஞ்சம் நம்ம தூங்கும்போது நினைக்கக்கூடிய விஷயங்களை நமக்காக செஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. இப்ப நீங்க என்ன சுச்சுவேஷன்ல இருந்தாலுமே அது உங்க மைண்ட்ல இருந்து வந்த எண்ணங்களோட வெளிப்பாடு தான். அந்த எண்ணங்களை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா புரியும். நீங்க தூங்கும்போது நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு சக்தி ரொம்ப அதிகம். ஏன்னா அந்த எண்ணங்கள் தான் உங்க ஆழ்மனசு மூலமா இந்த பிரபஞ்சத்துக்கு போகும். ஸோ நீங்க என்ன வேணும்னு நினைச்சாலும் அதை தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர்ல எழுதிட்டு இல்ல ஜஸ்ட் நினைச்சு பார்த்துட்டு தூங்கலாம். எப்படி தூங்கும்போது நம்ம நினைக்கிறது நடக்குது? தூங்குறதுக்கு முன்னாடி நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு எப்படி இவ்ளோ சக்தி இருக்கு? எப்படி நம்ம தூங்கும்போது நம்ம ஆசைகளை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லி அதை ரியல் லைஃப்ல அடையிறதுன்னு எல்லாத்த பத்தியுமே இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷனல் கான்டென்ட்ஸ் நீங்க பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இமெயில் ஐடி இல்ல இன்ஸ்டாகிராம் ஐடியை கிளிக் பண்ணி எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம வாழக்கூடிய இந்த உலகம் முழுக்க பிரபஞ்சத்தோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. பிரபஞ்சத்துக்கு கீழே தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாரையும் பிரபஞ்சம் law of attraction சொல்லப்படுற ஈர்ப்பு விதி மூலமா தான் வழி நடத்திக்கிட்டு இருக்கு. இது மனிதர்களுக்கு மட்டுமில்ல, இந்த பிரபஞ்சத்துல இருக்க ஒவ்வொரு சின்ன பொருட்களுக்குமே இதே law of attraction அப்ளிகபிள் தான். எப்படி ஒரு மேக்னெட்டை சுத்தி மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குமோ அதே மாதிரி தான் நம்ம எல்லாரையும் சுத்தியுமே ஒரு வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். இந்த வைப்ரேஷன்ஸை உருவாக்குறது நம்ம ஆழ்மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் தான். நம்ம மைண்ட்ல ஒரு நாளைக்கு பல கோடி எண்ணங்கள் வந்தாலும் அது எல்லாத்தையுமே நம்ம மைண்டு ப்ராசஸ் பண்றது கிடையாது. அதுல பல எண்ணங்கள் நமக்கு சுத்தமா ஞாபகம் கூட இருக்காது. ஆனா எந்த எண்ணங்கள் நம்ம ஆழ்மனசுக்குள்ள இருக்கோ அதே எண்ணங்களோட வெளிப்பாடு தான் நம்மளை சுத்தி ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு மாதிரி இருக்கும். எப்படி மேக்னெட் அதோட மேட்ச் ஆகக்கூடிய பொருட்களை அட்ராக்ட் பண்ணுதோ அதே மாதிரி தான் நாமளும் பிரபஞ்சத்துல இருந்து law of attraction மூலமா அனுப்பப்படக்கூடிய ஃப்ரீக்வன்சிஸை அட்ராக்ட் பண்ணுவோம். இது ஒரு சைக்கிளிக் ப்ராசஸ் மாதிரி தான். இந்த ப்ராசஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் லா ஆஃப் அட்ராக்ஷனை பத்தின ஒரு தெளிவான புரிதல் இருக்கும். இப்போ நம்ம மைண்ட்ல வரக்கூடிய எண்ணங்களை டியூன் பண்ணிட்டாலே நம்மளால லா ஆஃப் அட்ராக்ஷனை நமக்கு ஃபேவரா பயன்படுத்திக்க முடியும். நம்ம என்ன விஷயங்களை ஆசைப்பட்டாலுமே அதை நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்து வெளிப்படுத்தணும்னா அதை லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தி ஈஸியா அட்ராக்ட் பண்ணிக்க முடியும். இது கிட்டத்தட்ட அலாவுதீன் விளக்கு மாதிரி தான். இந்த பிரபஞ்சம் தான் அற்புத விளக்கு. அது பாட்டுக்கு நீங்க யூஸ் பண்ணாத வரைக்கும் சும்மாவே தான் இருக்கும். ஆனா அலாவுதீன் அந்த விளக்கை தேய்ச்சதும் வர்ற பூதம் மாதிரி நீங்க ஆசைப்பட்ட விஷயத்த உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் மூலமா வெளிப்படுத்தும் போது அது பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சிஸ் கூட மேட்ச் ஆகி அலாவுதீன் பூதம் மாதிரி பிரபஞ்சமே உன் கட்டளை என்னன்னு கேட்க உங்களுக்கு காத்திருக்கும். அப்ப நீங்க உங்க ஆசைகளை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும் போது உன் கட்டளையே என் சாசனம்னு பிரபஞ்சம் சொல்லி நீங்க ஆசைப்பட்டதை உங்களுக்கு நடத்தியும் வைக்கும். இப்படிதான் நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயங்களை பிரபஞ்சத்து மூலமா நம்ம அட்ராக்ட் பண்ணிக்க முடியும். ஆசைகள் எல்லாருக்கும் தான் இருக்கு. நானும் தான் தினமும் 3 வேளை குளிக்கிறேன், 3 வேளை சாமி கும்பிடுறேன், அந்த கடவுள் எனக்கு மட்டும் வரம் கொடுக்கலையேன்னு சொல்ற மாதிரி நம்மள நிறைய பேரு நானும் தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை நம்பி அதுல முழு ஃபோக்கஸோட பண்றேன், ஆனா எனக்கு இது வரைக்கும் நான் நினைச்ச எதுவுமே நடக்கலையே, பிரபஞ்சம், ஈர்ப்பு விதி இதெல்லாம் எனக்கு இது வரைக்கும் சுத்தமா வேலை செஞ்சதே இல்லையேன்னு நீங்க நினைக்கலாம். பட் இது எல்லாத்துக்குமே காரணம் உங்க மைண்ட்ல நீங்க நினைக்கக்கூடிய எண்ணங்கள் மிக்ஸ்டு ஃப்ரீக்வன்சிஸோட வெளிப்படுது. அதனாலதான் நீங்க பிரபஞ்சத்துக்கு அனுப்பக்கூடிய விஷயங்களும் மிக்ஸ்டாவே சென்ட் ஆகுது. மிக்ஸ்டு ஃப்ரீக்வன்சியா அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? சொல்றேன். நான் பணக்காரனா ஆகணும்னு கொஞ்ச நேரம் நினைச்சிட்டு நான் எப்படி பணக்காரன் ஆவேன்னு திரும்பி அதையே டவுட் படுறது. நான் பிசினஸ்ல கண்டிப்பா சக்சஸ் ஆவேன்னு நினைச்சிட்டு எனக்கு இந்த பிசினஸ்லாம் செட் ஆகுமான்னு நினைக்கிறது. இந்த மாதிரி நம்ம மாத்தி மாத்தி நினைக்கும் போது பிரபஞ்சமும் இவனுக்கு உண்மையா என்னதாயா வேணும்னு கன்ஃபியூஸ் ஆகி முதல்ல அவனே ஒரு முடிவுக்கு வரட்டும், அப்புறம் இவனை கவனிச்சுக்கலான்னு தள்ளி போயிடும். நீங்க எப்பவுமே வெயிட்டிங் லிஸ்ட்லயே இருப்பீங்க. இதனாலதான் நீங்க ஆசைப்படுற விஷயங்களை பிரபஞ்சத்தினால கொடுக்க முடியாம போகுது. இது எப்படி பிரபஞ்சத்தோட மிஸ்டேக் ஆகும்? நம்ம ஒழுங்கா கேட்காம எப்படி பிரபஞ்சம் மட்டும் கரெக்டா கொடுக்கணும்னு எதிர்பார்க்க முடியும்? நம்ம ஒரு கடைக்கு போனா கூட என்ன வேணும்னு சரியா கேட்டாதான் நம்ம கேட்டதை எடுத்து கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு நான் என்ன வாங்கலாம் தான் வந்தேன், ஆனா என்ன வாங்குறது ஓகேவா, என்ன நல்லதுதானா, நான் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, ஆமா இப்ப நான் என்ன வாங்க வந்தேன் அப்படின்னு கடைக்காரர்கிட்ட கேட்டா தம்பி உனக்கு என்னதான்ப்பா வேணும்னு தான் கேட்பாங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஆசைகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சில பிரைம் டைம்ஸ் இருக்கு. அந்த டைம்ல பிரபஞ்சம் நம்ம ஃப்ரீக்வன்சிஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த டைம்ல நம்ம ஆசைகளை வெளிப்படுத்திட்டா ஈஸியா அதை பிரபஞ்சம் நமக்காக நடத்தி கொடுத்துரும். அது என்ன பிரைம் டைம்னு யோசிக்கிறீங்களா? அது நீங்க நல்லா தூங்கக்கூடிய நேரம் தான். தூங்கும்போது நம்ம மைண்டு கான்ஷியஸா இருக்காது. நம்ம கான்ஷியஸ் மைண்டு தூங்கும்போது தான் சப்கான்ஷியஸ் மைண்டு ஆக்டிவ் ஆகும். சப்கான்ஷியஸ் மைண்டு ஆக்டிவா இருக்கப்பதான் உங்க எண்ணங்கள் எல்லாமே பிரபஞ்சத்துக்கு டிராவல் ஆகும். அந்த டைம்ல எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. உலகம் முழுக்கவும் அமைதியா இருக்கும். நம்ம மைண்டும் அமைதியா இருக்கும். பகல் நேரத்துல இருக்க மாதிரி எந்த எரிச்சலும் இல்லை, எல்லாமே அமைதியா இருக்கும். அந்த டைம்ல தான் நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் கம்யூனிகேட் பண்றதுக்கு சரியான டைமா இருக்கும். நம்ம தூங்கும்போது நம்ம மைண்டு ஆல்ஃபா ஸ்டேட்ல இருக்கும். சுத்தி என்ன நடக்குதுன்ற விழிப்புணர்வு இருக்காது. அந்த டைம்ல தான் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டு முழு கண்ட்ரோல எடுத்துக்கும். நம்ம பாடியில கான்ஷியஸ் இல்லாம என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குதோ அதெல்லாமே சப்கான்ஷியஸ் மைண்டோட கண்ட்ரோல்ல தான் நடக்கும். லைக் நம்ம பிரீத் பண்றது மாதிரி. அந்த நேரத்துல தான் நம்ம எந்த எண்ணங்களை அதிகமா சிந்திச்சோமோ அதுவும் சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ப்ராசஸ் ஆகும். இந்த தூங்குற டைம்ல நம்ம எண்ணங்களை நம்ம ஆசைகளுக்கு ஏத்த மாதிரி சரி பண்ணிக்கிட்டாலே போதும். நம்ம ஆசைப்பட்டது என்னவா இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்து மூலமா அதை அடைய முடியும். நீங்க தூங்கும் போது உங்க ஆசைகளை நிறைவேற்றிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தூங்குறதுக்கு முன்னாடி தினமும் ஒரு சில விஷயங்களை பண்ணணும். அதை சரியா பண்ணிட்டாலே போதும். நீங்க என்ன ஆசைப்பட்டாலும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துரும். தூங்குறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய விஷயங்களை இப்ப ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். Number 1, decide your goal. நீங்க தூங்கும்போது உங்க ஆசையை பிரபஞ்சத்து மூலமா நிறைவேற்றணும்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வேணுமோ அது தெளிவா யோசிச்சுக்கோங்க. நீங்க சூஸ் பண்ணக்கூடிய இலக்கு ஏதாவது ஒன்னா மட்டும் இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. நிறைய கோல்ஸை சூஸ் பண்றப்போ கூட அது மைண்டுக்கு கன்ஃபியூஷனை கொடுக்கலாம். ஸோ நீங்க பணக்காரன் ஆகணுமா, இல்ல லைஃப் பார்ட்னர் நல்லா கிடைக்கணுமா, இல்ல புது வீடு வாங்கணுமா, காரு வாங்கணுமா, இப்படி நீங்க ஆசைப்படக்கூடிய விஷயம் இந்த உலகத்துல என்னவா வேணா இருக்கலாம். அது எவ்வளோ பெரிய விஷயம் வேணாவும் இருக்கலாம். ஆனா அதை இந்த பிரபஞ்சம்னால உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்க முடியும்னு நம்புங்க. முழுமையா நம்பி உங்க கோல்ஸை செட் பண்ணாதான் பிரபஞ்சத்துக்கு பவர்ஃபுல்லான சிக்னல்ஸை உங்களால அனுப்ப முடியும். நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி எதுவுமே நினைக்காம தூங்காதீங்க. ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி உங்க லைஃப்ல நீங்க என்ன விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை யோசிச்சு கோல்ஸை செட் பண்ணிட்டு தூங்குங்க. அடுத்து நம்பர் 2, விஷுவலைஸ். கோல்ஸை செட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அந்த கோல்ஸை உங்க லைஃப்ல அடைஞ்சப்புறமா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஜஸ்ட் கண்ணை மூடி இமேஜின் பண்ணுங்க. நீங்க இமேஜின் பண்ணும்போது எல்லாமே ரியலா இருக்க மாதிரி இமேஜின் பண்ணுங்க. நம்ம இந்த மாதிரி இமேஜின் பண்ணும்போது நம்ம பிரெயின் அதை ரியல்னு நம்பும். ரியல்னு நம்பி அதுக்கேற்ற ஃப்ரீக்வன்சிஸை வெளிப்படுத்தும் போது அதை இந்த பிரபஞ்சத்து மூலமா ஈஸியா உங்களால ரியல் லைஃப்ல நடத்திக்க முடியும். நீங்க செட் பண்ணிருக்க இலக்குகள் எவ்வளோ பெருசா இருந்தாலும் பரவாயில்ல, 10,000 ரூபாய் வேணும்னாலும் 10 கோடி ரூபாய் வேணும்னாலும் பிரபஞ்சத்துக்கு அது ஒண்ணுதான். அது உங்களுக்கு வேணா சின்ன காசா பெரிய காசா தெரியலாம். நீங்க பணக்காரன் ஆகணும்னு கோலை செட் பண்ணிருந்தீங்கன்னா கொஞ்சம் கூட டவுட் இல்லாம உங்களுக்கு எவ்வளோ கேஷ் வேணும், எவ்வளோ கேஷ் இருந்தா நீங்க பணக்காரனா இருப்பீங்கன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல. அப்படி நீங்க ஆசைப்பட்ட அந்த பணம் இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க, அப்போ உங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும், இப்படி எல்லாத்தையுமே டீட்டெயில்டா விஷுவலைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷுவலைஸ் பண்ணும்போது நம்ம மைண்டுக்கு ரியல் எது ஃபேக் எதுன்னு தெரியாது. நீங்க என்ன விஷயங்களை இமேஜின் பண்றீங்களோ அதை தான் ரியல்னு நம்பும். அதுக்கேற்ற ஃப்ரீக்வன்சிஸை உங்க சப்கான்ஷியஸ் மைண்டு நீங்க தூங்கும்போது பிரபஞ்சத்துக்கு வெளிப்படுத்தும். ஸோ தூங்கும்போது ரொம்ப டீட்டெயில்டா நீங்க வச்சிருக்கக்கூடிய கோல்ஸை விஷுவலைஸ் பண்ணுங்க. அடுத்து நம்பர் 3, கிராட்டிடியூட். தூங்குறதுக்கு முன்னாடி அந்த நாள் முழுக்க உங்களுக்கு கிடைச்ச எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்க. நீங்க நன்றி சொல்லும்போது உங்க மைண்டு முழுக்க பாசிட்டிவான ஃப்ரீக்வன்சி ஸ்ப்ரெட் ஆகும். இது வரைக்கும் உங்களுக்கு என்ன விஷயங்கள் கிடைச்சிருக்கோ அது எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. இனி கிடைக்க போற விஷயங்களுக்கும் நன்றி சொல்லுங்க. நன்றி உணர்வை வெளிப்படுத்துறதுக்கு நம்ம என்னைக்குமே மறக்க கூடாது. காலையில கண்ணு முழிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நீங்க பேசக்கூடிய மக்களுக்கு, உங்களுக்கு கிடைச்ச சாப்பாட்டுக்கு, உங்களுக்கு உதவி செஞ்ச மக்களுக்கு, நீங்க ஹாப்பியா ஃபீல் பண்ண விஷயத்துக்கு, உங்களுக்கு கிடைச்ச சோகமான எக்ஸ்பீரியன்சஸுக்கு, அதுல இருந்து நீங்க கத்துக்கிட்ட லெசன்ஸுக்குன்னு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்றத நீங்க ஒரு ஜேர்னலா கூட பண்ணலாம். அந்த நாள்ல எந்த விஷயங்களுக்கு நன்றி உணர்வை வெளிப்படுத்துறீங்களோ அது எல்லாத்தையும் ஒரு பேப்பர் எடுத்து பென்ல எழுதலாம். அதை திரும்ப பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு பாசிட்டிவான ஃபீலிங் உருவாகும். ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி நன்றி உணர்வை வெளிப்படுத்திட்டு தூங்க போங்க. சரி, தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்துட்டோம். என்ன பண்ணக்கூடாதுன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதையுமே கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்பதான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் ஈஸியா ஒர்க் ஆகும். அது என்னன்னு பார்த்துடலாம். Number 1, never sleep sad. தூங்கும்போது நம்ம வெளிப்படுத்தக்கூடிய எண்ணங்கள் தான் பிரபஞ்சத்துக்கு போகும். அது பாசிட்டிவா இருந்தா நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் பாசிட்டிவா இருக்கும். அதுவே அந்த எண்ணங்கள் நெகட்டிவா இருந்தா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் ரொம்பவே நெகட்டிவா இருக்கும். நாளைக்கு என் ஆஃபீஸ்ல எனக்கு பக்கத்துல இருக்கவன் வரமாட்டான். இப்படியும் அவன் வர்றதுக்குள்ள அவன் லேப்டாப்ல இருந்து ஃபைலை சுட்டு பாஸ் கிட்ட நல்ல பேர் எடுத்துட வேண்டியதுதான். அவனுக்கு என்ன தெரியவா போகுது? இல்ல என்கிட்ட எல்லாம் யாருமே பேச மாட்றாங்க, என்னெல்லாம் யாருக்கு பிடிக்கும், தனியா இருக்கிறது தான் என் தலைவிதின்னு இந்த மாதிரி எல்லாம் நீங்க நைட்டு தூங்கும்போது நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்துறீங்கன்னா அதை இப்பவே ஸ்டாப் பண்ணுங்க. இந்த எண்ணங்கள் உங்களை பாசிட்டிவா என்னைக்குமே மாத்தாது. ஒரு கிண்ணம் பால்ல ஒரு சொட்டு லெமனை கலந்தாலுமே முழு பாலும் கெட்டு போற மாதிரி தான் இந்த நெகட்டிவான எண்ணங்களும். உங்க மைண்ட்ல எவ்வளோ பாசிட்டிவான எண்ணங்கள் இருந்தாலும் அதை இந்த நெகட்டிவ் எண்ணங்கள் தடுத்து உங்களை இன்னுமே சோகமாக தான் ஆக்கும். ஸோ நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் அண்ட் பென் எடுத்து உங்க மைண்ட்ல வரக்கூடிய எல்லா எண்ணங்களையும் அதில் எழுதுங்க. எழுதிட்டு நீங்க ரிவ்யூ பண்ணி பாருங்க. நெகட்டிவான எண்ணங்கள் அதில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா அதை பாசிட்டிவா இருக்க மாதிரி யோசிச்சு அப்பவே அதை ரீப்ளேஸ் பண்ணுங்க. இதை நம்ம வளர விட்டா நம்மளே அதை அழிச்சிரும். ஸோ கண்டுபிடிச்சதுமே அதை ரீப்ளேஸ் பண்ணுங்க. எப்படி நன்றி சொல்றத ஒரு ஜேர்னல் மாதிரி ஃபாலோ பண்றோமோ அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய தாட்ஸையுமே நீங்க நோட் பண்ணி வச்சு அதை ஆல்டர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அடுத்து நம்பர் 2, அவாய்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். தூங்கும்போது உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய எல்லாத்தையுமே தள்ளி வாங்க. நம்மள நிறைய பேர் நைட்டு கண்ணை மூடி தூங்குற வர மொபைலை பார்த்துக்கிட்டே இருப்போம். பட் அதுல அப்படி ஒன்றும் முக்கியமான விஷயம்லாம் இருக்காது. இருந்தாலும் கூட அதை ஏன் பார்க்குறோன்னே தெரியாம மொபைலை பார்த்துக்கிட்டே கண்ணு சொக்குற வரைக்கும் மூஞ்சி மேலேயே மொபைலை போட்டுக்கிட்டு கூட அப்புறம் தூங்குவோம். சோஷியல் மீடியால பார்க்கக்கூடிய கண்டென்ட்ஸை நம்ம லைஃப் கூட ரிலேட் பண்ணி சோகமாகறது, இன்ஃப்ளூயன்சஸ் கூட நம்மளை கம்பேர் பண்ணி பொறாமையை வளர்த்துக்கிறது, இந்த மாதிரி செயல்களை பண்ணாதீங்க. முன்னாடியாவது டிவியில ஏதோ ஒரு படம் பார்க்குறோம் இல்லை சீரியல் பார்க்குறோன்னா கூட அட்லீஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு அந்த எமோஷன்ஸ் அங்கே இருக்கும். அதாவது ஒரு எபிசோட் ஃபுல்லாக அழுவாங்க, இல்லை ஒரு எபிசோட் ஃபுல்லாக ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி தான் டிவி சீரியல்ஸோ இல்லை படமே கூட கொஞ்ச நேரத்துக்கு காமெடி சீன்ஸ் வரும், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அழுகாட்சி வரும், கொஞ்ச நேரத்துக்கு த்ரில்லிங்காக இருக்கும். ஸோ நம்ம எமோஷன்ஸ் அங்கே டக்கு டக்குன்னு மாற வாய்ப்பில்லை. பட் தூங்குறதுக்கு முன்னாடி சீரியல் பார்க்கறது படம் பார்க்கறதே தப்பு தான். பட் இப்போ நம்ம பார்க்குற யூடியூப் ஷார்ட்ஸு ரீல்ஸ்லலாம் 30 செகண்டுக்கு ஒரு வாட்டி நம்ம எமோஷன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு ரீல் சேடாக இருக்கும், இன்னொரு ரீல் ஹாப்பியாக இருக்கும். இப்படி மாற மாற நம்ம எமோஷன்ஸ் எவ்வளோ ஃப்ளக்சுவேட் ஆகுதுன்னு யோசிச்சு பாருங்க. இப்படி நைட்டு ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறப்போ நீங்கள் வெளிப்படுத்துகிற எனர்ஜியுமே ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ பிரபஞ்சத்தை நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஸோ தூங்குறதுக்கு மேக்ஸிமம் 1 hour முன்னாடியாவது டிஜிட்டல் டிவைசஸை யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. இது நீங்கள் தூங்கும்போது அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். பிரபஞ்சத்து கூட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணவும் உதவியாக இருக்கும். தூங்கும்போது நம்ம ஆசைகளை நிறைவேற்றணும்னா அதுக்கு நம்ம முழிச்சிருக்கும் போதே மைண்டை ட்ரெயின் பண்ணணும். இது எல்லாமே ஒரே நாள்ல நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. நம்ம மைண்டை ட்ரெயின் பண்ணி எப்போ பிரபஞ்சத்தோட ஃப்ரீக்வன்சிஸ் கூட அலைன் பண்ண வைக்கிறோமோ அப்போதான் உங்களால நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களை தூங்கும் போதே அட்ராக்ட் பண்ணிக்க முடியும். மைண்டை ட்ரெயின் பண்றதுக்கு நான் இந்த பதிவுல சொன்ன எல்லாத்தையுமே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஃபாலோ பண்ண நீங்க ரெடியா? இதை ஆல்ரெடி நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை இனிதான் ஃபாலோ பண்ண போறீங்களா? இந்த வீடியோல நான் சொன்ன விஷயங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ஸ் பியாண்ட் ஆர்டினரி அப்புறம் Body&Soul Tamil ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்திருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.